ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட்டை ரொம்ப சந்தோஷமாக முடிச்சிருந்தாங்க. விஜய் காவேரி ரெண்டு பேரும் ரொம்பவுமே ரொமான்ஸாகவும் எமோஷனலாகவும் பேசியிருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாகவும் சந்தோஷமாகவும் இருந்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து கொடுத்துருக்க அப்டேட்டெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே குழப்பமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே நமக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று காட்டியிருந்தாங்க. அதில் பார்த்தா விஜய் கார் ஓட்டிகிட்டு போகிறாங்க, கூட உட்காந்துருக்கிறது காவேரியா, தாத்தாவா, பாட்டியா, இல்லை பார்த்தோம்னா இந்த வெண்ணிலாவா அப்படிங்கிற ராகினியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஸ் இருக்க தான் செஞ்சிச்சு. ஆனால் நிறையா நம்ம பார்க்கும்போது அதில் காவேரி அப்படிங்கிற மாதிரி தான் தோணி இருந்துச்சு. அது ஒரு பக்கத்து இருந்தால் இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து வெனி வெண்ணிலா விஷயமா இப்போ காவேரிக்கு அடுத்து என்ன நல்ல செய்தி சொல்ல போகிறாரு அப்படிங்கிற பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்படுத்தியிருக்காங்க. இதுக்கடையில் என்ன பிரச்சனை நடக்க போகுது, எதனால் விஜய் காவேரிக்குள்ளார அடுத்து பிரச்சனை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போகுது அப்படிங்கிறது பெரிய பயமாக தான் இருக்குது. நாளைக்கான ப்ரொமோ நல்ல ப்ரொமோவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா இப்போ விஜய் வந்து வெண்ணிலாவோட மாமா அந்த நம்பிராஜன் இருக்காங்களே திண்டுக்கல், அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க ரொம்பவுமே நல்லா பேசுனாங்க. இவ்வளோ நல்லா பேசுகிறாங்கன்னா அப்போ அடுத்து என்ன பிரச்சனை வரப்போகுது, எப்படி அவங்க பசுபதி வீட்டுக்கெல்லாம் வராங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ் அடுத்தடுத்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கடையில் ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ லாஸ்ட்டாக காவேரி போட்டிருந்தாங்களா அதே ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க. ஆனால் பார்த்தா கூட பார்த்தா பசுபதி நிற்கிறாங்க. அப்போ ரோட்லேயே பார்த்து காவேரி அடுத்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு திட்டம் போட்டு ஏதோ ஒரு பிரச்சனை பண்ண தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே மாமா, அதாவது வெண்ணிலாவோட மாமா நம்பிராஜன் இருக்காங்களா, அவங்கள பார்த்து பேசும்போது அவங்க அவங்களோட ஒய்ஃபுக்கிட்ட பேசிட்டு தானே சொல்கிறேன்னு சொன்னாங்க. அதனால் அவங்கள்ட்ட பேசினதுக்கப்புறம் அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வெண்ணிலாவை இங்கே கூப்பிட்டு வராதங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி ஏதோ பிரச்சனை பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. ஏன்னா இப்படிலாம் ஏதாவது பிரச்சனை பண்ணாதானே அடுத்து காவேரி விஜய் கடையில் இப்போ அதாவது அவங்க அதாவது மென்டல் குரூப்லாம் நினச்சதை நடத்த முடியும். அதனால் இப்படி ஏதோ ஒரு சிக்கல் வரப்போகுது. இதுக்கடையில் வெண்ணிலாவை பார்த்தோம் அப்படின்னா ராகினி பேசி இந்த மாதிரி பண்ணு அந்த மாதிரி பண்ணுன்னு ஏதாவது ட்விஸ்ட் அடிச்சு விட்டாங்கன்னா வெண்ணிலாவுக்கு சொல்லவே தேவையில்லை. ஏற்கனவே பார்த்தா வானத்துக்கும் பூமிக்கு குதிச்சுக்கிட்டு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இப்படியெல்லாம் நிறையா குழப்பங்கள் வந்து யோசிக்க வச்சிருக்கிறாங்க. அதனால் நாளைக்கான ப்ரொமோ நல்ல ப்ரொமோவாக இருக்கணும்னு சொல்லி பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கேன். அதனால் ஒரு கன்ஃபியூஸில் தான் நான் அப்படியே யோசிச்சுட்டு என்னடா பேசுறது, நம்ம ஏதாவது ஒன்று பேசி அது நல்லா இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னாக்கா ரொம்பவுமே நல்லா இருக்காதே, சரி நம்ம பேசாமல் இருந்து பார்க்கலாம், நாளைக்கு ப்ரொமோவை பார்த்துட்டு பேசிக்கலாம்னு யோசித்தேன். ஆனால் இப்போ வரைக்கும் நான் வந்து அதாவது அங்கங்கே அப்படியே செய்தியை பார்க்கும்போது எதுலேயுமே ஒரு கன்ஃபார்மான ஒரு நியூஸ் ஒன்றுமே எனக்கு எனக்கு தெரிஞ்சு கிடைக்கல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதை பார்த்து நானும் சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஆக மொத்தத்தில் நாளைக்கான ப்ரொமோ ஓரளவுக்கு ஆவரேஜான ப்ரொமோவாக இருக்கும். அதாவது அப்படி இப்படிங்கிற மாதிரி நம்மளை ஏமாத்துற மாதிரி ஒரு ப்ரொமோ கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு யோசனை தோணுது. ஏன்னா எப்படிப்பட்ட அதாவது அடுத்து இருக்கக்கூடிய கதை சம்மந்தமாக எந்த மாதிரி ப்ரொமோ கொடுத்தாலும் அடுத்து என்ன நடக்க போகுது நம்மளால் தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். அதனால் நாளைக்கான ப்ரொமோவில் வந்து பெருசாக எதுவும் நமக்கு கதையை சொல்ல மாட்டாங்க. அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி ஆனால் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக எமோஷனலாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.